Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை வந்து முடிஞ்சிச்சு இல்லைங்களா? அது வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு க்ளீனிங் பண்ணியிருப்போம். புது விளக்குகளை வந்து நல்லா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த மண்ணெலாம் போனதுக்கப்புறம் காய வச்சு எடுத்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தீபம் ஏற்றி முடிஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னுமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க்கெல்லாம். ஏன்னா வருஷத்துக்கு ஒருக்கா இது பண்ணுறக்கூடிய வேலையாக இருந்தாலும் நீட்டாக பண்ணி வச்சிடணும் இல்லைங்களா? இப்போது நான் வந்து அன்மோல்டு விளக்கு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மோல்டட் விளக்குக்கு அது செப்பரேட் விலாகாக உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ அன்மோல்டு விளக்கெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? நான் வந்து இது இன்றைக்கி வந்து உங்களுக்கு காமிக்க ஒரு மெத்தட் பார்த்தீங்கன்னா, விளக்கு செய்யும்போது செஞ்சதுக்கப்புறமா வந்து சுட்டு எடுக்கிற மெத்தட் இருக்கும் இல்லைங்களா, அதே மட் பாயிலிங் மெத்தட் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து மூணு கால் அடுப்பு இல்லை, நாங்கள் இருக்கிற ரெண்டல் வீட்டில் முன்னாடி இது பண்ணுறதுக்கு இது பக்கத்து வீட்டில் அவங்கக்கிட்ட இது பண்ணிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இது நான் ரெண்டு நாள் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா முதல் நாள் வந்து ம தேங்காய் மட்டை போட்டு எரிச்சிருந்தாங்க. அதில் பாதி விளக்கை மட்டும் நான் போட்டு வந்தேன். சரி, என்னால் குமிய முடியாது, அதனாலேயே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, நான் போய் பார்க்கும்போது அந்த ஆன்ட்டி பாதி இருந்ததை மறுபடியும் கவரில் எடுத்து அவங்க போட்டு தனியாகவே எடுத்து வச்சுட்டாங்க. நீங்கள் ஏம்மா குமிஞ்சிட்டுன்னு சொல்லி அவங்க எடுத்து ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த தலன் வந்து அவ்வளோக்கும் நிற்காது, தேங்காய் மட்டை தலன் வந்து ரொம்ப நேரம் நிற்காது. இதே நீங்கள் விறகு தேங்காய் தொட்டி அந்த மாதிரி கொஞ்ச நேரம் நிற்கும். அதனால தான் மறுநாளும் பார்த்திங்கன்னா அவங்க இது பண்ணியிருந்தாங்க, விறகு போட்டு நல்லா தீ இருந்துச்சு. இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அடுப்பு விறகு இருக்கக்கூடிய அடுப்பில் பார்த்திங்கன்னா நல்லா தலனு கீழே தங்கிடணும். அதுக்கு மேலே இந்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து போடணும். போட்டு அதுக்கு மேலே நம்ம விறகு வச்சு எரிக்கலாம். விறகு இல்லைன்னா தேங்காய் தொட்டி அந்த மாதிரி போட்டு நம்ம எரித்து விட்டுட்டோன்னா கம்ப்ளீட்டாக அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு, அதே மாதிரி அந்த சைடில் இருக்கக்கூடிய திண்ணூறு இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சது, அதில் இருக்கக்கூடிய திரி எல்லாமே கம்ப்ளீட்டாக எரிஞ்சிரும். எரிஞ்சக்கப்புறமா கம்ப்ளீட்டாக அது கூல் டவுன் பண்ண விட்டுருங்க. ஏன்னா நம்ம முதல் நாள் நம்ம வந்து தண்ணி காய வைக்கிறோன்னா மறுநாள் தான் வந்து நம்ம சாம்பல் வலிச்சிட்டு எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அதில் கம்ப்ளீட்டாக இருந்ததை ஃபுல்லு இதானது எல்லாமே எரிஞ்சிருச்சு. எரிஞ்சக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்ப்ளீட் கூல் டவுன் ஆனக்கப்புறமா அந்த விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சாம்பல் வலிச்சுக்கலாம். இப்போது அந்த அடுப்பில் பார்த்திங்கனாவே தெரியும் சைட்லலாம் எந்த அளவுக்கு நான் வந்து இது பண்ணி வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு கறியோடு தான் அந்த சாம்பலோடது இருக்கும். சாம்பலோடு இருந்தாலும் ஓகே, நம்ம எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் இது பண்ணும்போது மறுபடியும் தண்ணியில் ஊற வச்சு அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு என்ன பிசுக்கோடு இருந்துச்சு, திரியோடு இருந்துச்சுன்னு தெரியும். இப்போ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் விளக்கெல்லாம் எப்படி புதுசு மாதிரி இருக்குங்களா? இதே மெத்தட் தான் வந்து விளக்கு அவங்க செஞ்சக்கப்புறமா உற்பத்தி பண்ணும்போதே செஞ்சக்கப்புறமா சூளையில் வச்சு ஒரு தடவை சுட்டு தான் நம்மக்கிட்ட கொண்டு வந்து தருவாங்க. இப்போ சுட்டக்கப்புறம் பார்த்திங்கனாவே தெரியும் விளக்கு ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் கம்ப்ளீட்டாக வந்து அந்த டஸ்டிங் பண்ணிவிட்டு நான் ஒரு கவர் போட்டு கட்டி வச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.